அவர் சிலதை திறந்தால் நீயும் நானும் பூட்ட முடியாது. அவர் சிலதை பூட்டினால் நாம் அதை திறக்க முடியாது. அல்லேலூயா. ஆகிலும் நாம் வாஞ்சிக்கிற விதமாய் ஆண்டவரே என் வாழ்க்கையில திறந்த வாசல் நான் வேண்டும் என்று சொல்லி நாம் வாஞ்சிக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் பூட்டிடுவார், கர்த்தர் செஞ்சிடுவார் என்கிற காரியம் அல்ல. கர்த்தர் என் வாழ்க்கையில திறந்ததை பூட்ட மாட்டார் என்கிற நம்பிக்கை உண்டாயிருக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் தாமே திறந்து தந்த சில வாசலின் பாதைகள் அடைப்பட்டு போகிறது என்று சொன்னால் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆமென். நம்முடைய சோத்திரம் சூழ்நிலைகள் நிமித்தமாய், நம்முடைய பேச்சுகள் நிமித்தமாய், நம்முடைய குணாதிசயங்கள் நிமித்தமாய் அவைகள் சம்பவிக்கிறது. அல்லேலூயா. சில வாசல்கள் அடைப்பட்டு போகிற என்று சொல்லி உணர்த்தப்பட்டாலும் சொல்லப்பட்டாலும் கர்த்தர் சொல்லுகிறார், அடைப்பட்ட வாசல் ஆமென் திறக்கப்படுகிற சூழ்நிலை, சூழ்நிலையும் சாவியும் கர்த்தருடைய கையில உண்டு. அல்லேலூயா. திறக்கப்படத்தக்கதாக உன் அடைப்பட்டு போகிற வாசல்கள், சமாதானத்தின் வாசல்கள் அடைப்பட்டு போகிற விதமாய் இருக்கிற என்று சொன்னால் அவைகளை மீண்டும் திறக்க கர்த்தரால் முடியும். அல்லேலூயா.